ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகங்களை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு மூணு புத்தகங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து புத்தகம் வீடியோ போட்டே வந்து ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு. எனக்கு எப்படா வந்து புத்தகம் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இந்த சேனலே வந்து நம்ம புத்தகங்களுக்காகவும் வாசிப்பு பழக்கத்துக்காகவும் தான் வந்து இந்த இது ஆரம்பித்தோம். பட் அதுக்கிடையில் வந்து அவுட் சைடில் போய் நிறைய வீடியோஸ், நிறைய ஷார்ட்ஸ் வந்து அப்பப்போ போடுவோம். அதுவுமே எதுக்குன்னா வந்து அட்லீஸ்ட் அந்த ஷார்ட்ஸ் அந்த வீடியோ மூலியமாக பார்க்க வரவங்க வந்து இந்த புத்தக சேனலை பார்ப்பாங்களே அப்படின்ற ஒரே ஒரு முக்கியமான ரீசன் தான். அதை நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து பக்கத்தில் நிறைய ஃபங்க்ஷன்னால கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பீக்கரை வச்சு போட்ட சவுண்டில் எதுவுமே பேசவும் இல்லை, அது எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால தான் இப்போ தான் வந்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் அந்த ஒரு பதட்டம்லாம் வந்து குறைஞ்சிருக்கு. சரி, நம்ம என்ன படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை மட்டும் ஜஸ்ட் ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு சாப்டராக கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதான் வந்து ஒரு பிளான். இப்போ வந்து நான் மூணு புத்தகம் வந்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லலான்னு. ஃபஸ்ட்டு புத்தகம் என்னென்னா வந்து கோடுகள் இல்லாத வரைபடம், s RAMAKRISHNAN அவர்கள் வந்து எழுதியது. இப்போ இந்த புத்தகத்தை பற்றி நம்ம இந்த சேனலில் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கோம். மார்க்கோ போலோ பற்றியும் இபின் பதூதா அப்படின்றவரை பற்றியும் போட்டிருக்கோம். இந்த புத்தகம் வந்து எப்படின்னா, அதாவது வந்து யாத்ரீகர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து இருந்துக்கிட்டு இந்தியாவை பற்றி எழுதுறாங்க, தமிழகத்தில் இருந்துக்கிட்டு தமிழகத்தை பற்றி எழுதுறாங்க, இங்கே உள்ள மக்கள் பற்றி, பழக்க வழக்கங்கள் பற்றி, சடங்குகள் பற்றி அப்படி எழுதுறவங்க வந்து அது எப்போவுமே காமனாக இருப்பாங்க. பட் யாரெல்லாம் வந்து அவுட் சைடு இந்தியாவில் இந்தியாவிலேருந்து வெளியிலேருந்து வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து இந்தியாவை பற்றி எழுதுறவங்க வந்து அந்த யாத்ரீகர்கள் அப்படிம்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்தியாவை பற்றி என்ன எழுதியிருக்காங்க, இங்கே உள்ள சமயங்கள், இங்கே உள்ள அடக்குமுறைகள், இங்கே உள்ள அதிகாரம், அப்போ இங்கே உள்ள வந்து இறப்பு பிறப்பு சடங்குகள், இங்கே உள்ள மக்களோட பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள், இதெல்லாம் பற்றி அவங்க என்னெல்லாம் எழுதியிருக்காங்க, அந்த மாதிரி வந்து அந்த உலக இலக்கியங்களில் அந்த மாதிரி ட்ராவலர்ஸை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து மார்க்கோ போலோ அப்படின்றவர் வந்து இருபது வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காரு, இந்தியாவுக்குமே வந்திருக்காரு, இங்கே உள்ள மன்னர்களை பற்றியும் இங்கே உள்ள எல்லாத்தையும் பற்றியும் என்ன எழுதியிருக்காருன்னு சொல்லி மார்க்கோ போலோ பற்றியும் அவர் எப்படி ட்ராவல் பண்ணார் அப்படின்றத பற்றியும், அவர் இந்தியாவை பற்றி என்னென்ன சின்ன சின்னதாக எழுதியிருக்காரு அப்படின்றத பற்றியும், அவர் எந்த புத்தகத்தில் வந்து இந்த மாதிரி வந்து பயணத்தை பற்றி எழுதியிருக்காரு, the travels of Marco Polo, அந்த ஒரு புத்தகத்தோட சஜஷனையுமே வந்து முதல் சாப்டரில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வெளியிலேருந்து உள்ளே வந்து இந்தியாவை பற்றி எழுதியிருக்காங்கன்றதை வந்து அவங்கள மென்ஷன் பண்ணி அவங்க எழுதின புத்தகத்தை மென்ஷன் பண்ணுறதா இந்த கோடுகள் இல்லாத வரைபடம் அப்படின்னு முதல் சாப்டரில் பற்றி மார்க்கோ போலோ சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது சாப்டரில் பற்றி இபின் பதுதான்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து இபின் பதுதா, அதையுமே இந்த ரெண்டு வீடியோவுமே வந்து நம்ம இந்த சேனலில் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். ஸோ இபின் பதுதா பற்றி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து அவர் வந்து இஸ்லாம் மார்க்கத்தை சேர்ந்தவர். இருபது வயசில் வந்து மெக்காக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. மெக்காக்கு போயிருக்காரு. மெக்காலேருந்து அவர் அவர் பிறந்த நகரம் வந்து மொராக்கோ. ஸோ அங்கேருந்து மெக்காக்கு போயிருக்காரு. மெக்காலேருந்து திருப்பி வந்து அவர் வர்றதுக்கு மனசு இல்லாமல் அங்கேயே தங்கி அங்கே உள்ள மக்கள்கிட்டையும் மெக்காவோட வாழ்க்கையும் அதையுமே வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மெக்கா அந்த ஹஜ் அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு திருப்பியும் வீட்டுக்கு போகாமல் வந்து என்ன என்ன நினச்சிருக்காருன்னு தெரில. பட் திடீர்னு என்ன பண்ணாரா, அங்கே உள்ள இந்தியாவில் உள்ள முஸ்லீம் அரசர்கள், அதாவது வந்து உலக நாட்டில் உள்ள முஸ்லீம் அரசர்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தினால மெக்காவில் ரெண்டு வருஷம் தங்கிட்டு அங்கேருந்து யாரெல்லாம் வந்து வணிகர்கள் வந்திருப்பாங்க, கடலோடிகள் வந்திருப்பாங்க அங்கே அந்த ஹஜ் செய்கிறதுக்காக இஸ்லாம் மதத்தை சார்ந்தவங்க, அவங்களோட வந்து தன்னோட பிளானெல்லாம் சொல்லாமல் அவங்களோட பேசி பழகி அப்படியே வந்து ஒரு ஒரு ஊராக போயிருக்காரு. அவர் தமிழகத்துக்குமே வந்து வந்திருக்காரு. இந்தியாவுக்குள்ளே வந்து நிறையா விஷயத்தை பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரோட சாப்டர் தான் வந்து ரெண்டாவது இருக்கும். இபின் பதுதா அவர் வந்து இப்போ இருபது வயசில் வந்து அந்த மெக்கா ஹஜ் பயணம் மேற்கொண்டு அடுத்த முப்பது வருஷம் ட்ராவலில் இருந்து ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்து ஏகப்பட்ட அந்த சுச்சுவேஷனில் இருந்துட்டு ஏகப்பட்ட விஷயம் வந்து எழுதி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் தான் பண்ண ட்ராவலில் திருப்பி மறுபடியும் போய் மொராக்கோக்கு போய் அங்கே உள்ள அரசர் அவரோட உதவினால ஒருத்தரை வச்சு எழுதியிருக்காங்க. அந்த அதுதான் வந்து ரெண்டாவது சாப்டரில் இருக்கும் இபின் பதுதான்னு. அதில் சின்னது என்ன சொல்லுவாங்கன்னா வந்து அவர் வந்து இந்தியாவுக்கு வர்றப்ப இங்கே உள்ள சில விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக எழுதியிருப்பாராம். இந்தியாவில் வந்து அவர் பார்த்தது முக்கியமாக என்னென்னா வந்து இந்த வெத்தலை பாக்கு, அதாவது வந்து மக்களுக்கு வந்து தங்கம் வெள்ளி கொடுத்து உபசரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வெத்தலை பாக்கை வந்து கொடுத்து உப வெத்தலை பாக்குக்கு வந்து தங்கம் வெள்ளிக்கு நிகராக வந்து வெத்தலை பாக்குக்கு வந்து மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எப்படி தங்கம் வெள்ளி கொடுத்து உபசரிப்பாங்க, உபசரித்தா வந்து எப்படி வந்து மக்கள் சந்தோஷப்படுவாங்களோ அதே மாதிரி வந்து வெத்தலை பாக்கு கொடுத்து மக்களை வந்து உபசரிக்கிறாங்க, அவங்களுமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்குக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்றதுமே இபின் பதுதா அவரோட குறிப்பில் எழுதியிருக்காராம். இது வந்து சின்ன குறிப்பு தான். அதுவுமே வந்து அவர் பாக்தாத் நகரத்தில் தங்கும் போது அங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்து எனக்கு மூணு துண்டு கொடுத்தாங்க. ஒன்று வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு கட்டிக்கிறதுக்கு, ஒன்று வந்து அதை அப்படி கட்டி குளிச்சுட்டு மறுபடியும் வந்து துவச்சிக்கிறதுக்கு துவட்டிக்கிறதுக்கு வந்து ஒரு துண்டு, மூணாவது துண்டு எதுக்குன்னா வந்து துவட்டிட்டு மறுபடியும் ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு முன்னாடி வந்து கட்டிக்கிறதுக்கு ஒரு துண்டுன்னு சொல்லிட்டு மூணு துண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க பாக்தாத் நகர்லன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அவரோட முப்பது வருஷ பயணத்தில் வந்து சின்ன சின்ன விஷயம் கூட எழுதியிருக்காரு அப்படின்றாங்க. நீங்கள் வந்து பதினாலாம் நூற்றாண்டை பற்றி தெரியணும்னா இபின் பதுதாவோட அந்த நூல் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இபின் பதுதா ட்ராவல்ஸ் ஆஃப் இபின் பதுதான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து யாத்ரீகர்கள், அதாவது இந்தியாவிலேருந்து வெளியில் வந்து இந்தியாவை பற்றியும் எழுதின அந்த யாத்ரீகர்கள் அவங்கள பற்றி ஒரு நூல் தான் இது. நான் ஃபஸ்ட் சாப்டரில் வந்து இபின் ப இவி அந்த ஃபஸ்ட் சாப்டர் வந்து மார்க்கோ போலோவை பற்றி இந்த வீடியோ போட்டிருப்போம். செகண்ட் சாப்டர் வந்து இபின் பதுதா பற்றியுமே ஒரு வீடியோ போட்டோம். தேர்ட் சாப்டர் வந்து இனிமேல் அடுத்தடுத்து இருக்குது. இது வந்து ஒரு பதினோரு சாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த புக்கு. ஸோ அந்த யாத்ரீகர்கள் பற்றியும் அவங்களோட வரலாறு பற்றியும் அவங்களோட ட்ராவல் பற்றியும் அவங்க என்ன புத்தகம் எழுதியிருக்காங்க அந்த புத்தகத்தை பற்றியும் அந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சுக்கோங்க அப்படின்றத பற்றியும் தான் வந்து இந்த கோடுகள் இல்லாத வரைபடம் இந்த சேனலில் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். இதுதான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க முதல் புக்கு. ஸோ ரெண்டாவது புக் வந்து அரியப்படாத தமிழகம். இந்த புத்தகத்தை வந்து நம்ம ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சாச்சு. பட் இருந்தாலும் வந்து அப்பப்போ சின்ன சின்ன விஷயமா படித்து நம்ம வீடியோ போடுறது. இந்த புத்தகம் என்ன வந்து தொ பரமசிவன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அவர் வந்து முப்பது வருஷம் அவரை கண்டும் கேட்டும் வாசித்தும் உள்ளது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முப்பது வருஷத்தோட ட்ர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் வந்து எழுதியிருக்காங்க. அதாவது வந்து இந்த புத்தகம் வந்து தமிழர்களையும் தமிழர்களோட வேர்களை பற்றியும் ரொம்ப ரொம்ப ஆராயிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதை நீங்கள் வந்து தமிழர்களோட பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள், அவங்களோட இறப்பு பிறப்பு சடங்குகள், அவங்களோட பண்பாடு கலாச்சாரம், அவங்களோட உடைகள், சமையலறை உணவுகள், உறவு முறைகள் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு, உறவு முறைகள் பேர் வந்து எங்கேருந்து எங்கே வந்துச்சு, அந்த சங்கு இருக்குல்ல வலம்புரி சங்கு, அதுவும் வந்து தமிழர்கள்ட்ட வந்து எப்படி சேர்ந்தே வந்துச்சு, அப்புறம் வந்து பல்லாங்குழியை வந்து ஏன் வந்து சீர்வரிசையில் சேர்த்துக்கிட்டே இருக்கும், அதுக்கூட வரலாறு என்ன, பிரியாணியும் அல்வாவும் வந்து முஸ்லீம் அவங்க அரபியர்கள் மூலியமாக தான் நமக்கு இந்தியாவுக்கு வந்துச்சு. அதேமாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து தமிழர்கள் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்க எல்லாமே இப்போ பழக்க வழக்கங்களில் உள்ள எல்லாமே வந்து எந்த எப்படி வேறு ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத பற்றி ஒரு முழுக்க முழுக்க டிஸ்கஸ் பண்ணுற புத்தகம் தான் இந்த புத்தகம். இதிலே வந்து தொ பரமசிவன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து இதை வந்து நான் பழையதை பற்றி பேசுறது நினச்சி நினச்சிக்காதீங்க, இது பழமை பாராட்டுதல் அப்படிலாம் இல்லை. சில முற்போக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப பழைய விஷயத்த சொல்கிறீங்கப்பா அப்படின்லாம் இல்லை. அதாவது நம்மளோட வேர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதே வந்து விஞ்ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரி தான். ஸோ நம்மளோட வேர்கள் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து தமிழர்கள் தாலி கட்டுறது வந்து பத்தாம் நூற்றாண்டு வரையும் தாலி கட்டுறது அப்படின்றது ஒன்று இல்லவே இல்லை. அரைஞான் கயிறு வந்து கட்டிகிட்டு இருந்தோம், அதுவுமே வந்து அந்த பேய் பிசாசு அண்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணிகள் வச்சு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து தான் வந்து தாய் அந்த தாலி அப்படின்றது வந்திருக்கும். ஏன்னா சங்க இலக்கியங்களில் வந்து தாலின்றதே வந்து பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா பழக்கம் பழக்கங்கள், உணவு உணவு முறைகள், சடங்குகள், உறவு பெயர்கள், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களுக்கும் வேர்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, இப்போ இந்த மாதிரி மாறி இருக்குது அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. தமிழர்கள் உள்ள உள்ளவங்க வந்து இந்த புத்தகத்தை வந்து கண்டிப்பாக வாங்கி படிங்கன்னு சொல்லிட்டு நிறையா எழுத்தாளர்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான s RAMAKRISHNAN அவர்களுமே வந்து இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த விவாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி வந்து சும்மா வந்து இந்த விஷயம் வந்து இப்படி இருந்துச்சு, இப்போ இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சும்மாலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து சங்க இலக்கியங்களில் ஒரு சான்று இருக்குது, மணிமேகலையில் ஒரு சான்று இருக்குது, சித்தனவாசல் கல்வெட்டில் வந்து ஒரு சான்று இருக்குது, குடுமியான்மலை கல்வெட்டில் வந்து ஒரு சான்று இருக்குது, மதுரையில் உள்ள கோயில் கல்வெட்டில் வந்து ஒரு சான்று இருக்குன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு எந்த அளவுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி அதை சொல்லியிருக்காங்கன்றது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ தமிழர்கள் பற்றி, அவங்களோட வாழ்க்கையை பற்றி, அதோட வேர்கள் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சுட்டு அவ்வளோ அழகாக வந்து இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவுமே வந்து அரியப்படாத தமிழகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். கிளாசிக் கட்டுரை நூல் வரிசை சொல்லி அந்த கிளாசிக்கான புத்தகம் இருந்தால் இந்த புத்தகமே வந்துடும். தொ பரமசிவன் அவர்கள் எழுதின புத்தகத்திலே வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. இது வந்து நற்றிணை பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஒரு தொண்ணூறு பக்கங்கள் உள்ள புத்தகம், சாரி இது வந்து தொண்ணூறு ரூபாய் இந்த புத்தகம், நூற்றி பன்னெண்டு பக்கங்கள் உள்ள இந்த புத்தகம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த கோடுகள் இல்லாத வரைபடம், இந்த புத்தகம் வந்து ஒரு நூறு ரூபாய் புத்தகம், எண்பத்தெட்டு பக்கங்கள் உள்ளது. ஸோ ஸோ மூணாவது பார்க்க போகிற புத்தகம் வந்து எனது இந்தியா. இந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ரொம்ப புத்தகம். ஏன்னா இந்த புத்தகத்தை பற்றி கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு ஐம்பது வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஏன்னா இந்தியாவோட முழுக்க முழுக்க வரலாறு வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்கும். இந்த புத்தகம் வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வரலாறு நிறைந்த புத்தகம் இது. இந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா எடுத்தோடனே வந்து காந்தியோட கொலை வழக்கு ஆரம்பிக்கும். யார் காந்தியை கொலை பண்ணது, அந்த குற்றப்பத்திரிகை என்ன, எத்தனை குண்டுகள் வந்து காந்தி அவர்களோட உடம்புல வந்து பாஞ்சிச்சு, ஸோ அதுக்கப்புறம் வந்து அதோட கேஸ் வந்து எத்தனை மாதம் நடந்துச்சு, எந்த இடத்துல ஹைகோர்ட்டுக்கு போச்சு, என்ன தண்டனை கொடுத்தாங்க, அப்போதைக்கு கோர்ட்டில் வந்து அந்த நீதிமன்ற கூண்டில் வந்து அந்த நாலு பேர் வந்து கொன்னவங்களில் அந்த நாலு பேர் முக்கியமானவங்க வந்து எப்படி நின்னாங்க, அவங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருந்துச்சு, அப்புறம் அவங்களை வந்து எங்கே தண்டனை கொடுத்தோன்னே தூக்கு தண்டனை கொடுத்தோன்னே வந்து எந்த இடத்துல புதைச்சாங்கன்னு சொல்லி முழுக்க முழுக்க வந்து மொதல் சாப்டரே இப்படி தான் வந்து காந்தியோட கொலை வழக்கை பற்றி ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சாப்டராக இருக்கும். ஷாஜகான் பற்றி இருக்கும், அவுரங்கசீப் பற்றி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஷாஜகான் மகள் வந்து ஷாஜகானுக்காகவே வந்து அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்த அந்த ஒரு இது இருக்கும். போர்ச்சுகீசியர்கள் பற்றி இருக்கும், ஆர்மீனியர்கள் பற்றி இருக்கும், வாஸ்கோடா காமா பற்றி இருக்கும். காலரா வந்து இந்தியா உருவாக்கலை, இந்தியா வந்து நோய் பரப்புகிற நாடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் எல்லாமே வந்து பிரிட்டிஷ் அவங்க வந்து தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லிட்டு அந்த காலரா பற்றி அந்த ஒரு பேசிக் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த அகழ்வாராய்ச்சி பற்றி இருக்கும். இப்போ உள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அப்பப்போ வந்து சொல்கிறாங்கல்ல, அதோட தொடக்கம் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சது, இந்தியா பாகிஸ்தான பிரிவினை இப்போ இருக்கும், அந்த பிரிவினை வந்து அஞ்சு வாரத்தில் வந்து எப்படி பிரித்தாங்க, அப்போ எத்தனை மக்கள் கொல்லப்பட்டாங்க, எத்தனை மக்களோட கற்பு வந்து சூறையாடி இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து ட்ராவல்லே இறந்து போனாங்க, எத்தனை பேர் வந்து கலவரத்தில் இறந்து போனாங்கன்னு சொல்லிட்டு அந்த இந்தியா பாகிஸ்தானோட பிரச்சனை, அதுக்கு அதுக்கு முன் உதாரணமாக என்னென்னலாம் இங்கே இருந்துச்சு, இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு இது வந்து முதற் புள்ளி சொல்லி அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இருக்கும். அப்புறம் போராளிகள், அதாவது மரத்தை வெட்டாதீங்கன்னு சொல்லி மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை பாதுகாத்து இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு போராளிகள் இருந்தாங்கன்னு சொல்லி இரண்டு போராளிகள்னு சொல்லிட்டு, அதுவும் நிலத்தை வந்து பெரியவங்கள்ட்ட, அதாவது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக யாரெல்லாம் நிலம் வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து வாங்கி ஏழைகளுக்கு நிலம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த நிலத்துக்காகவும் மரத்துக்காகவும் போராடின ரெண்டு போராளிகள் பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருந்துகிட்டு இருக்கும். அப்புறம் அடிமையாக இருந்த ஒரு ஒரு ஒருத்தன் வந்து எப்படி வந்து அரசனாக மாறினா, அவனோட வந்து வாழ்வு வந்து எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிஞ்சுச்சு அப்படின்றது இருக்கும். ஒரு ராஜாக்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த ஷாஜகானாக இருக்கட்டும், அவுரங்கசீப்பாக இருக்கட்டும், அக்பராக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து அரசர்களோட இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும், அது நம்ம நினைக்கிற மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாலாம் இருக்காது, அங்கேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்காதும் இருக்கும். அதுவுமே வந்து அரசர்களோட மரணம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும், எந்த ஒரு பெரிய அரசர்களாக இருந்தாலுமே வந்து அவங்களோட மரணம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இருந்திருக்கு. ஒன்று கூட உள்ளவங்களே வந்து அவங்களை கொன்றிருப்பாங்க, இல்லைன்னா வந்து சொந்த மகனோ சொந்த மகளோ வந்து தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்களை கொன்றிருப்பாங்க, சிறை பிடிச்சிருப்பாங்க. ஷாஜகான் கதையே வந்து தாஜ்மஹால் ஷாஜகான் கதையே வந்து அதுக்கு ஒரு பெரிய உதாரணம்னு சொல்லிட்டு மன்னர்களோட மரணங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இது வந்து டிஸ்கஸ் பண்ணுறது. அந்த கஜினி முகமது வந்து படையெடுத்தது, வாஸ்கோட காமா வந்து இங்கே வந்ததுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ராஜாவோட வாழ்க்கை இருக்கும். உப்பு கடத்தல் சத்தியாகிரகம் வந்து எதனால் ஆரம்பிச்சிச்சு, அது முழுக்க முழுக்க காரணம் என்ன, அது காந்தி அவர்களோட பங்கு வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு இருக்கும். அதாவது வந்து உப்பு வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் முன்னாடி வந்து கொண்டாடப்படுச்சு. இந்தியாவில் உப்பும் அரிசியும் வந்து ஒரே விலையாம், அரிசி வந்து ரெண்டு ரூபா இருந்தால் உப்பும் ரெண்டு ரூபா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உப்புனால மக்கள் நிறையா மக்களுக்கு நிறைய உப்பு தேவைப்படுதுன்னு சொல்லி அதை பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த உப்பை வந்து தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறாங்க. இந்தியா ஃபுல்லாக அந்த உப்புக்காக வந்து வேலியெல்லாம் போட்டாங்க, அந்த ஒரு வரலாறுலாம் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து அவுரங்கசீப்பு அவங்களோட லைஃப் இருக்கும். நான் இப்போ டைட்டில் பார்க்க பார்க்க வந்து எனக்கு சில விஷயம்லாம் ஞாபகம் வந்து வேறு அந்த மாதிரி பஞ்சம் சொல்லுவாங்க, தாது பஞ்சம்லாம் சொல்லுவாங்க. அந்த வந்து பஞ்சம் வந்து எப்படி உருவாச்சு, அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க, பஞ்சம் வந்து எதனால் உருவாச்சுன்னு சொல்லி அந்த தாது பஞ்சத்தை பற்றி பேசும். அப்புறம் மருது சகோதரர்கள், அவங்களும் அவரோட மருது சகோதரர்கள், அவரோட பேரன் துரைசாமி அப்படின்றவர் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார், மருது சகோதரர்களை வந்து அவங்களோட ஆளுங்கள்லாம் வந்து எப்படி நாடு கடத்தினாங்க பதினேழு வருஷம்னு சொல்லிட்டு அந்த ஒரு வரலாறுலாம் இருக்கும். அப்புறம் நரி வேட்டை, புலி வேட்டை வந்து பிரிட்டிஷ்காரங்களாம் வந்து எந்த அளவுக்கு வந்து புலி வேட்டையெல்லாம் ஆடினாங்க. அதாவது வந்து இங்கிலாந்துலேயே வந்து விலங்குகளை கொல்றது வந்து தடை போட்டிருந்தாங்க. பட் ஆனால் அவங்க இங்கே வந்து எவ்வளோ புலிகளை வேட்டையாடினாங்க அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கும். அப்புறம் சலீம் அப்படின்ற ஒரு சலீம் அப்படின்றவர் வந்து இளவரசர், அதாவது அக்பரோட பையன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து இளவரசி, அவர் அவர் டக்குன்னு நான் மறந்துட்டேன் அவங்க பேரை வந்து, அது என்ன பேருன்னா நான் அதை பார்த்தே சொல்லிடுறேன். இப்போ தான் அந்த வரலாறு வந்து படித்தேன். அனார்கலி. ஸோ அனார்கலி அப்படின்ற ஒருத்தவங்க அடிமை பெண், அதை வந்து சலீம் வந்து இளவரசர் சலீம் அனார்கலியை வந்து லவ் பண்ணாங்க. அந்த காதல் கதை வந்து உண்மையா இல்லையா, இப்போ லாகூரில் வந்து ஒரு நினைவிடம் இருக்குது, அது உண்மையான காதல் கதையான்னு சொல்லிட்டு அந்த அனார்கலி சலீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அதை பற்றியுமே வரலாறு சொல்லியிருப்பாங்க. அதாவது இளவரசர் சலீம் வந்து அனார்கலி அப்படின்றவங்கள வந்து அடிமை பெண்ணை வந்து காதலிச்சதாகவும் அது வந்து அக்பருக்கு பிடிக்கலன்னு சொல்லி அனார்கலியை வந்து உயிரோட புதைச்சிட்டதாகவும் வந்து ஒரு ஒரு வரலாறு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு எந்த ஒரு ரெக்கார்டுமே இல்லை. பட் அது உண்மையான்னு சொல்லி அதை பற்றி இருக்கும். புத்தர் வந்து பன்றி இறைச்சி சாப்பிட்டு இறந்து போயிட்டாரு செரிமானம் ஆகாமன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்குது, அது வந்து உண்மையான்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயத்தை வந்து இருக்கும். அந்த அபினி சந்தை அப்படின்னு இருக்கும். அதாவது வந்து அப்படின்ற ஒரு தாவரத்தை வச்சு எந்த அளவுக்கு வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அதை பெருசாக வணிகம் பண்ணி வெளிநாடுகளுக்கு சைன் சைனாக்கெல்லாம் அமிச்சு அங்கேருந்து எவ்வளோ லாபம் சம்பாதிச்சாங்க. அது மாதிரி வந்து அதனால் வந்து போதை இப்போ வந்து நம்ம அந்த மாஃபியா கும்பல் இருக்கோம்ல, அதுக்கெல்லாம் வந்து முன்னோடி வந்து இந்த பிரிட்டிஷ் பீரியட் வந்து இந்த அபினிய அபினியை வந்து இங்கே வந்து பயிரிட சொல்லி அதை அங்கே அமிச்சு அங்கே ஏகப்பட்ட பேர் வந்து போதையிலே சுற்றிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இப்போ இருக்க மாஃபியா எல்லாத்துக்குமே வந்து அதான் வந்து முதல் புள்ளின்னு சொல்லி அந்த அபினின்ற ஒரு செடி, அந்த போதத்தை போதை மருந்து செடி, அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு வீரியமாக அந்த டயத்தில் வந்து இருந்துச்சு, அதை வச்சு வணிகம் பண்ணி இது இங்கே பிரிட்டிஷ்காரங்க எவ்வளோ சம்பாரிச்சாங்கன்ற அந்த ஒரு வரலாறு இருக்கும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவோட வரலாறு வந்து நிறையாவே இருந்திருக்கும். அது வந்து மொத மொதல் இரண்டு ஆசிரியர்கள் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்றது இருக்கும். அப்புறம் கோஹினூர் வைரம், ரத்தம் படிந்த கோகினூர் வைரம் சொல்லி அந்த கோகினூர் வைரத்தோட வரலாறு இருக்கும். அப்புறம் துக்ளக் அவர் வந்து விசித்திரமாக தண்டனை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அவரோட தண்டனைகள் இருக்கும். இங்கேருந்து ட்ராவல் பண்ணி யாத்ரீகர்கள்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலேருந்து இங்கே ட்ராவல் பண்ணி வந்து அவங்க வந்து இந்தியா பற்றி எழுதுனது வந்து இபின் பதுதா அப்படின்ற ஒரு ட்ராவலர் வந்து இங்கே எப்படி வந்தார், எத்தனை வருஷம் ட்ராவலில் இருந்தார், இந்தியாவுக்கு வந்து துக்ளக்கை சந்தித்து துக்ளக் அரசவையில் வந்து நீதிபதியாக இருந்து என்னென்னலாம் பண்ணார், துக்ளக் எவ்வளோ எவ்வளோ குரூரமான தண்டனைகள்லாம் கொடுத்தாருன்னு சொல்லி அந்த ஒரு வரலாறு இருக்கும். அப்புறம் வந்து ஜெயசிங் ஜெயசிங் அப்படின்றவர் வந்து இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரு, ஜெயசிங் அப்படின்ற ஒரு மன்னர் வந்து வரலாறுல வந்து எவ்வளோ ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்தார். அந்த ஆழ்வார் பரம்பரையில் வந்த ஜெயசிங் அப்படின்றவர் வந்து அதாவது ஒரு கார் வாங்க போயிருக்காரு. அந்த கார் வந்து நீ உங்களால் வாங்க முடியுமான்னு தெரிலன்னு சொல்லி சொன்னனால வேணுக்குமே வந்து அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் நாலு வாங்கிட்டு வந்து குப்பை துடைக்கிறதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த ஜெயசிங் அவரோட வரலாறு இருக்கும். அவர் எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து குரூரமான தண்டனைகள் கொடுப்பாருன்னு சொல்லி அந்த ஒரு இருக்கும். அப்புறம் வணிகர்களாக வந்து இங்கே கடற்கொள்ளை என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றது இருக்கும். இந்தியாவில் வந்து எவ்வளோ கோயில்கள் உடைக்கப்பட்டுச்சு, எவ்வளோ வைரங்கள் தங்கங்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க அப்படின்றது இருக்கும்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப ஏகப்பட்ட விஷயத்தை வந்து பேசுகிறது வந்து இந்த புத்தகம் வந்து. ஸோ நான் வந்து டைட்டில் பார்க்க பார்க்க வந்து எனக்கு ஒன்று ஒன்று படித்து ஞாபகம் வருது. இது வந்து எனது இந்தியா s RAMAKRISHNAN அவர்கள் வந்து எழுதியது. அறுநூற்றம்பது ரூபா புத்தகம், desanthiri பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த புத்தகம் வந்து இந்தியாவை பற்றி சொல்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வாங்கி படிங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ நான் படிச்சுட்டு இருக்க இந்த மூணு புத்தகங்களை பற்றி இப்போ சொல்லலாம் அப்படின்றதான் வந்து என்னோடய பிளான். அதான் நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த மூணு புத்தகங்கள் வாங்கி படிங்க. அந்த சேனலும் பாருங்கள், நம்ம நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். நன்றி.